ஒரு புலமைசார் பல்கலைக்கழகம் ஒரு சமூக பொறுப்போடு எவ்வாறு தான் சார்ந்திருக்கின்ற சமூகத்திற்காக பணியாற்ற வேண்டும் என்ற சிந்தனை நோக்கு நிலையில் நின்று நாங்கள் பார்க்கும்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்பது, அதற்கான உபவேந்தர் தெரிவு என்பது ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை ஒரு முதன்மையான தெரிவாக இருக்கின்றது, முதன்மையான விடயமாக கூட இருக்கின்றது. வருகின்ற உபவேந்தர் என்பவர் மிகவும் நெருக்கடியான அரசியல் தலைமைத்துவமின்றி சமூகம் சார்ந்த தலைமைத்துவம் சீர்குலைந்து பலவீனமாகி போயிருக்கின்ற நிலைமையில் எங்களுக்கு ஒரு முதன்மையான ஒரு உபவேந்தர் தேவைப்படுகின்றார். எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவரது ஆகர்ஷணம் மிக்க தலைமைத்துவத்திற்கு தொடரக்கூடிய அளவிற்கு பெருமளவு மக்கள் காத்திருக்கின்றார்கள். அவர் தன்னை பல்கலைக்கழகத்துடைய வளாகத்தை சுவர்களுக்குள் மட்டும் தன்னை முடக்கி இருக்கக்கூடாது. இந்த கவுன்சில் மெம்பர், இந்த அவையில் இருக்கின்ற அங்கத்தவர்களுக்கு இது பகிரங்கமான வேண்டுகோள். தயவு செய்து நீங்கள் தெரிவு செய்ய போகின்ற அந்த உபவேந்தருக்கான பட்டியலில் ஈழத்தமிழ் சமூகத்தின் தலைமைத்துவத்தை நிரப்பக்கூடிய அந்த பல பரிமாணங்களை கொண்ட விசாலமான பார்வையுண்ட முழுமையான அர்ப்பணிப்பு கொண்ட ஒருவரையோ இருவரையோ உங்களோட பட்டியலுக்குள் சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள். மிக நெருக்கடியான காலத்தில் முழுமையான தலைமைத்துவத்தை கொடுத்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சமூகத்தின் தலைமைத்துவ நிறுவனமாக நிமித்தியவர் என்று சொன்னால் பேராசிரியர் அழகையா துரைராஜா அவர்கள். அதில் பேராசிரியர் துரைராஜா ஆற்றிய பணி ஒரு வித்தியாசமான வேறுபட்ட பணி. காலத்தின் தேவை கருதி அவர் தன்னை அர்ப்பணித்தவர், முழுமையாக அர்ப்பணித்தவர். தன்னுடைய கடமை, பொறுப்பு, அறிவு, புலமை எல்லைகளையும் தாண்டி சமூகத்திற்காக இறங்கி வேலை செய்தவர். அது ஒரு மிக உன்னதமான தலைமைத்துவம். அவர் அழைத்தால் அல்லது அவர் அழைப்பு விடுத்தால், அவர் ஆலோசனை வழங்கினால் யாருமே அதனை மறுக்காமல் நிறைவேற்றுகின்ற அளவுக்கு அவருடைய தலைமைத்துவம் இங்கு நிறைந்திருந்தது. எல்லோராலும் வரவாய்க்கப்பட்டிருந்தது. அந்த அளவிற்கு ஒரு அறம் சார்ந்த ஒரு தலைமைத்துவத்தை கட்டியெழுப்பியிருந்தார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கான உபவேந்தர் தெரிவு நடைபெறப் போகின்றது. தற்போது இருக்கின்ற உபவேந்தருடைய காலம் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தோடு நிறைவேறுகின்றபடியினால் ஒரு புதிய உபவேந்தரை தெரிவு செய்கின்ற ஒரு சடங்கு நடக்கப் போகின்றது. இது வழமையானதுதான். ஆனாலும் கூட இது எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் உரித்தான விடயமும் கூட. ஆனாலும் கூட யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கான உபவேந்தரை தெரிவு செய்வது என்பது அது வெறுமனே பல்கலைக்கழக சமூகத்தினுடைய கடமையாக மட்டும் இருந்தாலும் அதனுடைய தார்மீக பொறுப்பு சம்பந்தமாக விசாலமான பார்வையை நாங்கள் கொண்டிருக்க வேண்டியிருக்கின்றது. இலங்கையின் ஏனைய பல்கலைக்கழகங்களை எடுத்தால் முதலாவதும் பெருமை மிக்கதுமான பல்கலைக்கழகமான பேராதனை பல்கலைக்கழகம் துவக்கம் இன்று நாட்டில் பல 10 பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. அந்த பல்கலைக்கழகங்களுடைய உபவேந்தர்களை தெரிவு செய்வதற்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய உபவேந்தரை தெரிவு செய்வதற்கும் இடையில் வேறுபாடுகள் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த உபவேந்தர்கள் சம்பந்தமாக அல்லது அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பாத்திரம் சம்பந்தமாக சமூகம் எப்படியான பார்வையை கொண்டிருக்கின்றது என்பது எங்களுக்கு முதன்மையானது. குறிப்பாக மிக நீண்ட ஒரு இன விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற சமூகம், தொடர்ச்சியாக இனமேலாதிக்க அரசுகளின் கீழ் பலவிதமான பாராபட்சங்களை எதிர்கொள்கின்ற சமூகம் பல்வேறு பரிமாணங்களில் தங்களை கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அது வெறும் ஒரு கட்சி அரசியல் தலைமைத்துவத்துக்காலோ அல்லது வாக்கு வங்கியால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளுக்குள்ளாலோ மாத்திரம் சாத்தியம் அல்ல. அந்த நிலைமையில் ஒரு புலமைசார் பல்கலைக்கழகம் ஒரு சமூக பொறுப்போடு எவ்வாறு தான் சார்ந்திருக்கின்ற சமூகத்திற்காக பணியாற்ற வேண்டும் என்ற சிந்தனை நோக்கு நிலையில் நின்று நாங்கள் பார்க்கும்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்பது, அதற்கான உபவேந்தர் தெரிவு என்பது ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை ஒரு முதன்மையான தெரிவாக இருக்கின்றது, முதன்மையான விடயமாக கூட இருக்கின்றது. இலங்கையில் பல்கலைக்கழகங்கள் அதிக அளவில் வேண்டும் என்பதற்காக மட்டும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உருவாக்கப்படவில்லை. யாழ்ப்பாணத்திற்காக ஒரு பல்கலைக்கழகம் வேண்டும், அதற்கு முன் தமிழ் பல்கலைக்கழகம் வேண்டும் என்ற கோரிக்கை மிக நீண்ட காலமாக பல தசாப்தங்களுக்கு முன்பிருந்தே தமிழ் மக்களது புலமைசார் தலைமைகளாலும் அரசியல் தலைவர்களாலும் சிந்தனையாளர்களாலும் தொடர்ச்சியாக தொடர்ந்து வந்த அனைத்து அரசாங்கங்களிடமும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வந்தது. தமிழ் பல்கலைக்கழக இயக்கம் என்ற ஒரு இயக்கமே உருவாக்கப்பட்டு அதற்காக திருகோணமலையில் காணி வாங்கப்பட்டு அந்த இடத்தில் ஒரு கட்டிடமும் கட்டப்பட்டு கூட இருந்தது. ஆனால் பிற்காலத்தில் அதெல்லாம் அழிந்து போய்விட்டது. ஆனாலும் 74ஆம் ஆண்டு ஸ்ரீமாவோ அம்மையார் யாழ்ப்பாணத்திற்கென ஒரு வளாகத்தை, அப்பொழுது இலங்கை பல்கலைக்கழகத்துக்கு தான் வளாகங்கள் எல்லாம் இருந்தன, அதன்படி யாழ்ப்பாண வளாகத்தை உருவாக்கி தந்தார். அது ஒரு அரசியல் அபிலாசையினுடைய அரசியல் கோரிக்கைகளின் விளைவாக அழுத்தமாகத்தான் அது கிடைத்தது. அதை நாங்கள் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்பது சமூகத்தின் அரசியல் அபிலாசைகளினுடைய ஒரு பகுதியாகத்தான் இருக்கின்றது. எனவே அதனுடைய வளர்ச்சி என்பது, அதனுடைய பாத்திரம் என்பது, அதனுடைய தலைமைத்துவம் என்பது சமூகத்தோடு மிக நெருக்கமாக பின்னி பிணைந்தது. அது வெறுமனே ஒரு கல்விசார் நிறுவனமாக மட்டும் தன்னை கடந்த காலத்தில் நிமிர்த்தவில்லை, நிலைநிறுத்தவில்லை. பொருத்தமான வேளைகளில் எல்லாம் கடந்த காலத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகமும், அதற்கு பின்பு 79ஆம் ஆண்டு பல்கலைக்கழகமாக பரிணமித்த பின்பு அந்த பல்கலைக்கழகமும் இந்த ஈழத் தமிழ் சமூகத்திற்கு தேவையான பொருத்தமான தலைமைகளை காலத்துக்கு காலம் வழங்கித்தான் வந்திருந்தன. சில இடங்களில் அதில் தளம்பல்கள் இருந்தன, பலவீனங்கள் இருந்தன. ஆனாலும் சில மிக வலிமையான உபவேந்தர்களாக இருந்தவர்கள் தமிழ் சமூகத்துக்கு மிக முக்கியமான தலைமைத்துவ ஆற்றல்களை கொடுத்திருந்தார்கள். அதில் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் சமூகத்தோடு இணைந்த ஊடாட்டங்களை மிக முக்கியமாக செய்து அந்த விடயத்தை மிக விரிவாக்கியவர் என்று சொன்னால் பேராசிரியர் சுனா வித்யானந்தர். அந்த தொடர்ச்சியில் அந்த பரிமாணத்தை மிக நெருக்கடியான காலத்தில் முழுமையான தலைமைத்துவத்தை கொடுத்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சமூகத்தின் தலைமைத்துவ நிறுவனமாக நிமித்தியவர் என்று சொன்னால் பேராசிரியர் அழகையா துரைராஜா அவர்கள். இது ரெண்டும் ரெண்டு உயர்ந்த பரிமாணங்கள். பேராசிரியர் கைலாசபதி துவக்கம் அதுக்கு வந்த பல பேராசிரியர்கள் தங்களுடைய பணிகளை பொருத்தமான நேரங்களை ஆற்றியிருந்தாலும் கூட அந்த பரிமாணங்களில் வேறுபாடு இருந்தன. அதில் பேராசிரியர் துரைராஜா ஆற்றிய பணி ஒரு வித்தியாசமான வேறுபட்ட பணி. காலத்தின் தேவை கருதி அவர் தன்னை அர்ப்பணித்தவர், முழுமையாக அர்ப்பணித்தவர். தன்னுடைய கடமை, பொறுப்பு, அறிவு, புலமை எல்லைகளையும் தாண்டி சமூகத்திற்காக இறங்கி வேலை செய்தவர். அது ஒரு மிக உன்னதமான தலைமைத்துவம். அவர் அழைத்தால் அல்லது அவர் அழைப்பு விடுத்தால், அவர் ஆலோசனை வழங்கினால் யாருமே அதனை மறுக்காமல் நிறைவேற்றுகின்ற அளவுக்கு அவருடைய தலைமைத்துவம் இங்கு நிறைந்திருந்தது. எல்லோராலும் வரவாய்க்கப்பட்டிருந்தது. அந்த அளவிற்கு ஒரு அறம் சார்ந்த ஒரு தலைமைத்துவத்தை கட்டியெழுப்பியிருந்தார். அதற்கு பின்பு நாங்கள் பல ஓவேந்தர்களை கண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய நெருக்கடி காலத்திலெல்லாம் அந்த ஓவேந்தர்களாக இருந்தவர்கள் பணியாற்றி கொண்டிருந்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டிருக்கின்றார்கள், அழுத்தங்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான். இப்பொழுது இருக்கின்ற காலத்தில் 2026ஆம் ஆண்டு பிறக்கின்ற சூழலில் தமிழ் மக்களுக்கு அரசியல் தலைமைத்துவம் என்பதும் ஒரு புலமைசார் குடிசார் சமூக தலைமைத்துவம் என்பதும் மிகவும் பலவீனமடைந்து சின்னாபின்னமாகி போயிருக்கின்ற இந்த நிலைமையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு வரப்போகின்ற உபவேந்தர் எப்படியான பாத்திரத்தை ஆற்ற வேண்டும் என்பதில் சமூகத்திடம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்க்கை உள்ளது. அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வளமையான அந்த நிர்வாக கடமைகள், அபிவிருத்தி கடமைகள், கல்வி கடமைகள் என்றவற்றுக்கு அப்பால் சமூகத்திற்கான தலைமைத்துவத்தை அச்சமுமின்றி தூர நோக்குடன் எந்தவித பாராபட்சமும் அரசியல் சார்புமின்றி முன்னெடுக்கக்கூடியதாக வரக்கூடிய ஒரு தலைமையை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து இந்த தமிழ் சமூகம் எதிர்பார்க்கின்றது. எனவே எங்களிடம் மிகப்பெரிய கடமை இருக்கின்றது. நாங்கள் யாருமே அந்த தலைமைத்துவ உபவேந்தர் தெரிவில் பங்கு பெற்ற முடியாது, சமூகமும் பங்கு பெற்ற முடியாது. பல்கலைக்கழகத்துடைய அவையை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அதை தெரிவு செய்யலாம். ஏற்கனவே 9 பேராசிரியர்கள் தங்களுடைய விண்ணப்பங்களை கொடுத்துள்ளார்கள். அந்த 9 பேருக்குள் அவர்கள் 3 பேரை தெரிவு செய்வார்கள். அந்த 3 பேருடைய பேரை ஜனாதிபதிக்கு அனுப்புவார்கள். ஜனாதிபதி அவர்கள் அதில் ஏதாவது ஒன்றை தெரிவு செய்வார். கூடிய வாக்குகளை பெற்றவரையும் தெரிவு செய்யலாம், இல்லை அவர் தங்களுக்கு தேவையானவர்களையும் தெரிவு செய்யலாம். இரண்டும் கடந்த காலத்தில் நடந்திருக்கின்றது. ஆனாலும் இந்த இடத்தில் நாங்கள் சில விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு வரப்போகின்ற ஓவேந்தர், நாங்கள் தெரிவு செய்ய போகின்ற ஓவேந்தர், இந்த கவுன்சில் மெம்பர், இந்த அவையில் இருக்கின்ற அங்கத்தவர்களுக்கு இது பகிரங்கமான வேண்டுகோள். தயவு செய்து நீங்கள் தெரிவு செய்ய போகின்ற அந்த உபவேந்தருக்கான பட்டியலில் ஈழத்தமிழ் சமூகத்தின் தலைமைத்துவத்தை நிரப்பக்கூடிய அந்த பல பரிமாணங்களை கொண்ட விசாலமான பார்வையுண்ட முழுமையான அர்ப்பணிப்பு கொண்ட ஒருவரையோ இருவரையோ உங்களோட பட்டியலுக்குள் சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள். இந்த இடத்தில் உண்மையில் மிக திறமையான புலமைசார் ஆய்வாளர்கள் கூட இந்த உபவேந்தர் பதவிக்கு போட்டியிடுகின்றார்கள். இந்த சொல்வார்கள், நல்ல ஆசிரியர்களை, நல்லா கற்பித்தல் ஆளுமை கொண்ட ஆசிரியர்களை பதவி உயர்வு என்ற பெயரால் அதிபர்களாகவும் அதற்கு மேல் கல்வி நிர்வாக பொறுப்புகளிலும் விட்டால் அவருடைய ஆளுமை முழுமையாக இழக்கப்படும் என்று. ஏனென்றால் எங்களுக்கு கற்பித்தல் தான் முதன்மையானது. அந்த கற்பித்தல் சார்ந்த அந்த ஆளுமை தான் எங்களுக்கு சமூகத்துக்கு தேவையானது. ஆனால் அவ்வாறு பல ஆளுமை கொண்ட ஆசிரியர்களை சமூகங்கள் உலகம் முழுக்க இழந்திருக்கின்றன. அவர்களுடைய ஆளுமை எங்கே இருக்கின்றது, அவர்களுடைய ஆளுமை எந்த பரிமாணத்தில் எங்களுக்கு தேவை என்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கூட மிக திறமையான சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர்கள் இருக்கின்றார்கள். அவர்களிலும் சிலர் கூட இந்த உபவேந்தர் பதவிக்கு போட்டியிடுகின்றார்கள். நல்லது, பெருமைக்குரியது. ஒரு தனி மனிதர்களாக அவர்களுக்கு இந்த பல்கலைக்கழகத்தினுடைய உயர் பதவிகளில் வருவதில் ஆர்வம் கொண்டிருக்கலாம், அதுவும் வரவேற்கத்தக்கது. ஆனாலும் இந்த உலகத்தில் ஒரு புலமைசார் தலைமைத்துவம் வரும்போது அது ஒரு உபவேந்தர் பதவிக்குள்ளால் வருவது மிக மிக குறைவு. அவர்கள் மிகப்பெரிய கல்வியியலாளர்களாக, சிந்தனையாளர்களாக, ஆய்வாளர்களாக, விஞ்ஞானிகளாக, மிகப்பெரிய மாணவர் படையை, பட்டதாரிகள் படையை அல்ல சிந்தனையாளர் படையை உருவாக்கிய சிந்தனையை தூண்டுபவர்களாக வரும்போதுதான் இந்த உலகம் அவர்களை அறிகின்றது. உபவேந்தர்களாக இந்த உலகத்தில் அறியப்பட்டது மிக மிக குறைவு. என்ற உபவேந்தர் என்பது ஒரு வகையில் ஒரு நிர்வாக பணிதான். அப்படியான உபவேந்தர் நிர்வாக பணிகளை மட்டும் தலைமை தாங்குகின்ற உபவேந்தர் என்ற அந்த கதிரைக்குள் கொண்டு போய் முடக்குவதன் மூலம் மிகவும் புலமையும் மிகவும் சிறந்த கல்வி ஆளுமையும் சர்வதேச புலத்திலே தங்களை நிலைநிறுத்தக்கூடிய அந்த ஆற்றல்களும் கொண்டவர்கள் உடைய திறன்கள் இந்த இடத்தில் முடக்கப்படக்கூடாது என்பது எங்களுடைய மிகப்பெரிய கவலையாக நாங்கள் இந்த இடத்தில் பதிய வேண்டும், பதிகின்றோம். அவ்வாறு திறமை கொண்டவர்கள் கல்வியிலும் அந்த ஆய்வுகளிலும் சர்வதேச தளத்தில் தமிழ் மக்களை முன்னுக்கு நிறுத்தக்கூடியவர்கள் தாங்கள் அந்த பணிகளை ஏதோ ஒரு வகையில் மெதுவாக்கி விட்டு தான் இந்த உபவேந்தர் பதவிக்கு வர வேண்டியிருக்கும். அந்த 4 வருடங்கள் அவர்கள் உபவேந்தர் பதவியில் வந்தால் அந்த 4 வருடங்களும் அவருடைய அந்த ஆய்வு பணியும் அந்த அறிவு பின்புலமும் அந்த தொடர்ச்சிகள் எல்லாமே ஒரு வகையில் மங்கி போகும். அது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கே மிகப்பெரிய இழப்பாக இருக்கு. அதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் சமூகத்துக்கு வெறுமனே ஒரு உபவேந்தர் தேவை என்பது மட்டுமல்ல, நாங்கள் இன்று உலகத்தின் அனைத்து பரப்புகளிலும் அனைத்து தளங்களிலும் எங்களை நிலைநிறுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது பொருளாதாரமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், தொழில்துறை மேம்பாடாக இருக்கலாம், மூலதனவாக்காக இருக்கலாம், சமூக மூலதனத்தை திரட்டுவதாக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். அதுபோன்ற கல்வி அபிவிருத்தி, ஆராய்ச்சி போன்ற விடயங்களில் நாங்கள் முழுமையாக இன்னமும் வளர வேண்டி இருக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இன்னமும் தன்னுடைய அபிவிருத்தியிலும் ஆராய்ச்சியிலும் மேம்பட வேண்டி இருக்கின்றது. உலகத்தின் முன் தன்னை நிலைநிறுத்த வேண்டி இருக்கின்றது. அத்தகைய சூழலில் நாங்கள் இந்த நிர்வாக பணிகளுக்காக புலமை சார்ந்த ஆற்றல் உள்ள உலக தரத்திற்கு தங்களை நிலைநிறுத்தியுள்ள பேராசிரியர்களை நாங்கள் இந்த இடத்தில் பலிக்கடாவாக்கவும் கூடாது என்று அவர்கள் எங்களுக்கு மிக மிக பெருமதியானவர்கள். அவர்களுடைய அந்த உள்ளக விஷன், அந்த தொலைநோக்கு அது மிக முக்கியமானது. அது அவர்களால் மட்டும்தான் முடியும். அவர்கள் அந்த கட்டி எழுப்பியுள்ள தங்களுடைய அந்த அறத்தை எவ்வாறு மேலே கொண்டு போவது, அது அப்படி ஒருவர் 2 பேர் மேலே போகும்போது தான் ஏனையவர்களும் அவர்களை பார்த்து பின்தொடர்வார்கள். எனவே அப்படியானவர்களையும் கூட இந்த களத்தில் பலி கொடுக்க கூடாது. அதுவும் மிக அக்கறையான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வருகின்ற உபவேந்தர் என்ற விடயத்தில் நாங்கள் தெரிவு செய்யும் போது இந்த அவையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய கடமை இருக்கின்றது, சமூகத்திற்கும் ஒரு கடமை இருக்கின்றது. இந்த அவையில் உள்ளவர்களுக்கு பொருத்தமான வகையில் நீங்கள் ஒரு அன்பான அழுத்தத்தை கொடுப்பதற்கு யார் என்பது அல்ல முக்கியம், எங்களுக்கு தேவை வருகின்ற உபவேந்தர் என்பவர் மிகவும் நெருக்கடியான அரசியல் தலைமைத்துவமின்றி சமூகம் சார்ந்த தலைமைத்துவம் சீர்குலைந்து பலவீனமாகி போயிருக்கின்ற நிலைமையில் எங்களுக்கு ஒரு முதன்மையான ஒரு உபவேந்தர் தேவைப்படுகின்றார். எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவரது ஆகர்ஷணம் மிக்க தலைமைத்துவத்திற்கு தொடரக்கூடிய அளவிற்கு பெருமளவு மக்கள் காத்திருக்கின்றார்கள். அவர் தன்னை பல்கலைக்கழகத்துடைய வளாகத்தை சுவர்களுக்குள் மட்டும் தன்னை முடக்கி இருக்கக்கூடாது. எனவே நாங்கள் இந்த இடத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கான உபவேந்தரை தெரிவு செய்வது என்பது வெறுமனே இலங்கையின் ஒரு பல்கலைக்கழகத்துக்கான உபவேந்தரை தெரிவு செய்வது போன்று சிந்திக்காமல் ஒரு ஒடுக்கப்பட்டு மிகவும் சிதிலமடைந்து போயிருக்கின்ற சமூகத்தை மீண்டும் ஒன்று திரட்டுகின்ற தலைமைத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒருவராக, அல்ல தலைமைத்துவ பொறுப்புகளை தானாகவே வலிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவராக, அவரின் கீழ் இந்த மக்கள் தலைமைத்துவத்தை ஏற்று பின்தொடரக்கூடியவர்களாகவும், அதே வேளையில் ஒரு மிகப்பெரிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இலங்கையினுடைய ஏனைய பல்கலைக்கழகங்கள் போன்ற ஒன்றாக நாங்கள் வெறும் பட்டதாரிகளை உற்பத்தி செய்கின்ற ஒரு தொழிற்சாலையாக நாங்கள் கருத முடியாது. இது ஒரு சமூகத்திற்கான சிந்தனை கூடமாக இருக்கின்றது. அது அறிவு சார்ந்தது, ஆராய்ச்சி சார்ந்தது, விஞ்ஞானம், இயற்கை, சமூகவியல் எல்லா விடயங்களும் தொடர்பானது. அந்த இடங்களில் வெறுமனே பட்டதாரிகளை மட்டும் நாங்கள் உற்பத்தி செய்கின்ற ஒரு தொழிற்சாலையாக இந்த பல்கலைக்கழகத்தை நாங்கள் பார்க்கவில்லை. இந்த பல்கலைக்கழகத்துக்கு மிகப்பெரிய உன்னதமான பொறுப்பு இருக்கின்றது. இந்தியாவில் இருக்கின்ற ஆயிரம் ஆயிரம் பல்கலைக்கழகங்களோடு ஒப்படைக்க கூட யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய பாத்திரம் என்பது மிக முதன்மையானது. விடுதலைக்காக போராடுகின்ற அரசியல் விடுதலை, சமூக விடுதலை, பொருளாதார விடுதலை, மானிட விடுதலை, இப்படி எல்லாவற்றுக்காகவும் போராடுகின்ற ஏங்குகின்ற ஒரு சமூகத்துக்கு ஒரு தலைமைத்துவத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு அந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் அதனுடைய உபவேந்தருக்கும் இருக்கின்றது. அந்த உபவேந்தர் வருவதன் மூலம்தான் அங்குள்ள கல்விசார், புலமைசார் பேராசிரியர்களையும் ஆசிரியர்களையும் தூண்டி சமூகத்திற்காக சிந்திக்க வைப்பார். வெறுமனே அவர்களது ஆய்வுகள் ஏட்டுச் சுரக்காய்களாகவும் பரிசோதனை கூடத்து முடிவுகளாகவும் மட்டும் இருக்க முடியாது. அவர்கள் கண்டறிகின்ற ஒவ்வொரு ஆய்வுகளும் இந்த சமூகத்தை அடுத்த தளத்திற்கு கொண்டு செல்வதாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்தின் துரித விரைந்த மாற்றத்தை தூண்டுவதாக இருக்க வேண்டும். அதற்காக அந்த பேராசிரியர்களையும் ஆசிரியர்களையும் ஏனைய கல்விப்பணியில் ஈடுபட்டுள்ளவர்களையும் ஏனையவர்களை தூண்டுவதாக இருந்தால், ஊக்குவிப்பதாக இருந்தால், அத்தகைய விசாலமான பார்வை உடையவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு ஒரு உபவேந்தராக வர வேண்டும். மிகுந்த சவால் நிறைந்த பணி. அரசாங்கத்திடமிருந்தும் சாதகமான உதவிகளும் கிடைக்கும், சில வேளைகள் சாதகமற்ற அழுத்தங்களும் கிடைக்கும். அவற்றை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதற்கான முதிர்ச்சியும் இருக்க வேண்டும். வெறும் வாய்ச்சொல்லில் வீரர்களாக நாங்கள் வாழ முடியாது. எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய இடைவெளி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் உபவேந்தர் பதவி மட்டுமில்லை, நாங்கள் ஒவ்வொரு கதிரைகளையும் நாங்கள் யோசிக்க வேண்டி இருக்கின்றது. ஒவ்வொரு கதிரைகளையும் யார் பொறுப்பெடுக்கப் போகின்றார்கள், எப்படி இவர்கள் வந்து தமிழ் சமூகத்தை வழிநடத்தப் போகின்றார்கள். அதுவும் ஒரு மிகப்பெரிய இயற்கை அனர்த்தங்கள் எல்லாம் நடந்திருக்கிற போன்று தொடர்ச்சியாக இயற்கை அனர்த்தங்கள் வரும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது.
எனவே இலங்கையில் மனிதனால் உருவாக்கப்பட்ட அனர்த்தங்கள், அரசியல் அனர்த்தங்கள், இப்பொழுது இயற்கை அனர்த்தங்கள், எல்லா பரிமாணங்களையும் இந்த சமூகம் எதிர்கொள்கின்றது. இந்த இடத்தில் அங்கு உபவேந்தர் என்பவர் இன்னும் ஒரு பரிமாணத்தை காட்ட வேண்டியிருக்கும். அப்படியான உபவேந்தரை நாங்கள் கண்டிருக்கின்றோம். பேராசிரியர் துரைராஜா போன்ற ஒரு உபவேந்தரை கண்டிருக்கின்றோம். எனவே சாத்தியமற்றது அல்ல, சாத்தியம் இல்லை என்று நாங்கள் ஒதுக்கிவிட முடியாது. உபவேந்தருக்காக போட்டியிடுகின்றவர்கள் தங்களை தாங்கள் சரியாக பரிசீலித்துக் கொள்ள வேண்டும். இதற்கு நாங்கள் பொருத்தமானவர்கள் தானா என்பது, இது எங்களுக்கு இந்த பதவி எங்களுக்கு பொருத்தமா என்பதையும் தாங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். பதவிக்கு தாங்கள் பொருத்தமா என்பதையும் தீர்மானிக்க வேண்டும். தங்களுக்கு இந்த பதவி பொருத்தமா, தங்களுடைய ஆற்றல் ஆளுமைகளை இது கொண்டு போய் எங்காவது முடக்கி விடாதா என்ற விடயத்தையும் பார்க்க வேண்டும். எனவே இந்த இடத்தில் என்னுடைய பணிவான வேண்டுகோள், பல்கலைக்கழக அவையினர் மட்டுமல்ல, இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் பணிவான வேண்டுகோள், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்பது ஈழத் தமிழ் சமூகத்திற்கான ஒரு தலைமைத்துவ தளம். அது எவ்வாறு இந்த சமூகத்தை ஒருங்கிணைக்கின்றது என்ற விடயத்திலிருந்து தான் எல்லா விடயங்களும் முன்னகர்த்தக்கூடியதாக இருக்கும் எதிர்காலத்தில். அதற்காக வருகின்ற உபவேந்தர் என்பவர் பல்கலைக்கழகத்தின் வெறும் ஒரு நிர்வாக கல்வியியல் பணிகளை மட்டும் தொடருபவராக இருக்க முடியாது. இந்த சமூகம் அப்படியானவரை மட்டும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அப்படியான பணிகளையும் தாண்டி சமூகத்திற்கான தலைமைத்துவத்தை தொலைநோக்குடனும் ஆகர்ஷணம் மிக்க தலைமைத்துவத்துடன் வழங்கக்கூடிய ஒருவரை நாங்கள் தேடுகின்றோம். அதனை அப்படியான ஒருவரை, அப்படியானவர்களை நீங்கள் தெரிவு செய்வது எவ்வாறு என்பதை தயவு செய்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதுவே இன்று காலத்தின் தேவையாக இருக்கின்றது என்பது என்னுடைய பணிவான கருத்து.